என் இனிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். முள்ளிவாய்க்கால் கஞ்சி அப்படின்னு சொன்னால் தெரியாதவர்கள் வந்து இல்லை. இலங்கை தமிழர்கள் இலங்கை தமிழர்கள் அனைவருக்குமே வந்து தெரிந்திருக்கும். அதன் சுவை வந்து பல தமிழர்களுக்கு வந்து புரிந்திருக்கும். முள்ளிவாய்க்கால் கஞ்சி அப்படின்னு சொன்னால் அதோட சுவை என்ன, அந்த நிகழ்வை வந்து வருடந்தோறும் தமிழ் மக்கள் ஒரு கஞ்சியை காய்ச்சி எல்லாருக்குமே போகிறவர்கள் அனைவருக்குமே வழிமறித்து அதை வந்து கொடுத்து அந்த நிகழ்வை அனுஷ்டிக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அது பெரிய அளவிலான தமிழர்களுடைய உயிர் காத்த ஒரு உணவாக வந்து இருக்கின்றது. அந்த கஞ்சி வந்து இன்றும் பல தமிழர்கள் உயிர் வாழ காரணமாக இருக்கிறது அந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி. இந்த கஞ்சியில கதையை வந்து சுருக்கமாக சொல்ல போனால் இரண்டு இனங்களுக்கு இடையில் வந்து இங்கே வந்து யுத்தம் நடந்தது. அந்த யுத்தத்தின் முடிவாக வந்து தமிழர்கள் ஒரு பகுதியில் ஒருங்கிணைக்கப்பட்டார்கள். அதுதான் முள்ளிவாய்க்கால். தமிழர்கள் தாயக பகுதிகளில் வாழ்ந்த அனைத்து தமிழர்களும் ஒரு இடத்தில் ஒருங்கிணைக்கப்பட்டார்கள். தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையிலான யுத்தம் வந்து நடைபெற்றிருந்தது. யுத்தம் ஆரம்பிக்கும் போது தமிழீழ விடுதலை புலிகள் பக்கத்தில் வந்து பெருமளவான நிலப்பரப்பு அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. அங்கே ஒரு அரசாங்கம் இருந்தது. நீதிமன்றம், போக்குவரத்து சேவை, பேங்க் எல்லாமே இருந்தது. அந்த நாட்டை விட்டு கடந்து போகிறது அப்படின்னு சொன்னால் அங்கே பாஸ் எடுத்து தான் போகணும். அங்கே வந்து பெரும்பாலான தமிழ் மக்கள் வந்து அந்த கட்டுப்பாட்டு பகுதியில் வந்து வாழ்ந்து வந்தார்கள். தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் வந்து வளர்ச்சி பெற்றதுக்கான காரணமும் தமிழ் மக்களுடைய முழுமையான ஆதரவு. அங்கே வந்து தங்களுக்கு ஒரு தனி நாடு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு தனி நாடே வந்து நடந்து கொண்டிருந்தது. அந்த காலப்பகுதியில் வாழ்ந்த ஒரு மனிதன், எனக்கு அந்த நேரம் சமாதான காலப்பகுதி, அந்த நேரம் பதினஞ்சு பதினாறு வயது. இந்த வயதில் வந்து நாங்கள் வவுனியா போகிறது அப்படின்னு சொன்னால் பாஸ் எடுத்து தான் இங்கே இருந்து இந்த நாட்டிலேருந்து அங்கால போகணும். இலங்கை தான். ஆனால் இலங்கையிலேயே இரண்டு நாடுகள் வந்து இருந்தது. அந்த ஒப்பந்த கால பகுதியில் அங்கே இருந்து சிங்கள மக்கள் வந்து இங்கே வியாபாரம் செய்வார்கள், இங்கே இருந்து தமிழ் மக்கள் போய் அங்கே வியாபாரம் செய்வார்கள். அப்படி ஒரு நிர்வாகம் வந்து இயங்கி கொண்டிருந்த நேரம் அந்த சமாதானம் வந்து மு முறிவடைந்திருந்தது. பேச்சுக்களில் வந்து ஒரு மூன்று வருடம் நான்கு வருட காலம் நீடித்த அந்த சமாதானம் இடையில் வந்து முறிவடைந்திருந்தது. முறிவடைந்த ஒரு யுத்தம் நடக்கக்குள்ள விடுதலை புலிகளுக்கும் இலங்கை இராணுவத்தினருக்கும் வந்து ஒரு கடுமையான யுத்தம் வந்து நடந்திருந்தது. அந்த யுத்தத்தின் முடிவில் வந்து தமிழீழ விடுதலை புலிகள் பின்னடைவை வந்து சந்தித்திருந்தார்கள். அதன் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக தங்களுடைய தங்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த கட்டுப்பாட்டு பகுதிகளை இழந்து தமிழீழ விடுதலை புலிகள் பின்னோக்கி நகரும்போது தமிழ் மக்களும் அவர்களோடு இணைந்து பின்னோக்கி சென்றிருந்தார்கள். அந்த யுத்தத்தின் முடிவாக ஒரு இடத்தில் அனைத்து தமிழ் மக்களும் வந்து ஒருங்கிணைக்கப்பட்டிருந்தார்கள். அதுதான் முள்ளிவாய்க்கால். இந்த முள்ளிவாய்க்கால் என்று சொல்லக்கூடிய இடமும் முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் வந்து தோற்றுவதற்கான காரணம் இந்த இடத்திலே பெருமளவான தமிழர்கள் இந்த காலப்பகுதியிலே வந்து முள்ளிவாய்க்கால் என்று சொல்லக்கூடிய இடத்தில் ஒன்று கூடியிருந்தார்கள். எல்லா பகுதிகளிலும் வாழும் தமிழர்கள் அனைவருமே இந்த முள்ளிவாய்க்கால் பகுதியில் வந்து ஒரு சிறு இடத்துக்குள்ளே வந்து ஒடுக்கப்பட்டிருந்தார்கள். அந்த நேரம் அவர்கள் வாழ்விடத்தில் இருந்து இழந்து வரைக்குள்ள ஆடு மாடு கோழி தங்களுடைய ஒரு சாப்பாட்டு சாமான் குறிப்பிட்ட அளவு அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து எல்லாமே முடிஞ்சு கட்ட இறுதி யுத்தத்தில் வந்து உணவுக்கு எதுவும் இல்லாத ஒரு நிலப்பாட்டை வந்து சந்தித்திருந்தார்கள். பெருமளவான மக்கள் ஒரு கடற்கரை சைட்டில் வந்து ஒதுங்கி இருக்கைக்குள்ளே அங்கே எதுவுமே சாப்பிட்றதுக்கோ ஏதோ இல்லாத ஒரு நிலப்பாட்டில் வந்து பெருந்தொகையான மக்கள் இருந்தார்கள். இந்த காலப்பகுதியில் வந்து எங்களுடைய பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த இறந்த ஆண்டு நினைவுன்றது வந்து இந்த காலப்பகுதியில் ஒவ்வொரு வீட்லேயுமே யாரோ ஒருவர் இழந்து அக்காவா அண்ணாவா அம்மாவா அப்பாவா என்று சொல்லி ஏதோ ஒரு உறவை இழந்த ஒரு இதில் இருப்பினும் என்னென்னு சொன்னால் இந்த காலப்பகுதி இறுதி யுத்தத்தில் வந்து பெருமளவான தமிழர்கள் வந்து கொல்லப்பட்டிருந்தார்கள். அந்த நேரம் அந்த யுத்தத்தின் முடிவில் வந்து உயிர் வாழ்கிறதுக்கு எதுவுமே இல்லாமல் இருந்த தமிழர்கள் வந்து கஞ்சி அப்படின்றத ஒன்றை காய்ச்சியிருந்தார்கள். அதை வந்து தமிழீழ விடுதலை புலிகளால் உருவாக்கப்பட்டிருந்த தமிழர் புனர்வாழ்வு கழகம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் அந்த கஞ்சியை வந்து காய்ச்சி அனைத்து மக்களோட உயிரையும் காப்பாற்றுவதற்காக வந்து வழங்கியிருந்தார்கள். அந்த கஞ்சி காய்ச்சினது எப்படி எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தண்ணியும் உப்பும் அரிசியும், அரிசி கூடிய அளவில் கூடிய அளவு தண்ணியை விட்டு குறைந்த அளவு அரிசியை போட்டு அந்த அரிசியில் இருந்து கஞ்சி காய்ச்சி அனைத்து மக்களுக்கும் வந்து தங்களுடைய உயிரை காத்து கொள்வதற்காக உயிர்காப்பு உணவாக வந்து வழங்கப்பட்டிருந்தது. அந்த கஞ்சியை எந்த காலத்திலையுமே மறக்க முடியாது. தங்களுடைய உயிரை காத்தது. அதே மாதிரி தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி இன்று வரை எந்த ஒரு நியாயமும் வழங்கப்படவில்லை. பெருமளவான மக்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். ஒரு பெரிய அவலத்தை எங்களுடைய தமிழர்கள் வந்து சந்தித்திருந்தார்கள்.
கொளுத்து கொளுத்து
கையில வச்சிருங்க.
ஆ கொளுத்து கையில வச்சிருங்க சார்.
ஓ இங்கே கொடுக்காதீங்க கொடுக்காதீங்க, அஞ்சலி செலுத்தணுமே.
பிறகு கொடுத்துருவோம். எல்லாம் லைன்ல வந்து அண்ணன் பரிசு
ஆ ஓ இல்லை, இப்போ இது அகவானங்கள் அகவானங்கள்
கிடக்கும்.
கொஞ்சம் மெழுகு இல்லாத ஆக்களுக்கு மிளகு கொடுங்க.
அகவானங்கள்
கையில் கொடுத்தீங்கன்னா அந்த
எனக்கும் ஒரு மெழுகு தெரியுதாங்களே உங்களுக்கு?
என்னங்க இல்லை பிரச்சனை, நான் கொளுத்திட்டேன்.
எல்லாம் வடிவா நில்லுங்க, லைனாக இருங்க.
இப்படிதான் முதல்ல அங்கே போய் இல்லை.
கொளுத்தாத ஆக்களுக்கு தான் கொடுக்குறீங்களா? அப்படி பார்க்க போனால்.
எனக்கு மட்டும் எல்லாரும் கொளுத்திட்டீங்க.
அன்பான உறவுகளே, எமது தேச விடுதலைக்காக இன்னுயிரை இந்த எமது மாவீரர் செல்வங்களுக்கும் அக்காலகட்டத்தின் போது கொல்லப்பட்ட பொதுமக்களுக்குமாக நீங்கள் கையில் ஏந்தியிருக்கும் தீபங்களுடன் ஒரு நிமிடம் அகவணக்கம் செலுத்துவோமாக. நிறைவு செய்து கொள்வோம்.
கல்லில் கல்லில் அப்படியே எல்லாரும் வைக்க சொல்லுங்க.
வா.
தமிழர்களுடைய மனங்களிலே மாறாத வடுவாக மே பதினெட்டு பதிந்திருக்கின்றது. இந்த மே பதினெட்டு நிகழ்வில் இந்த வாரம் கொண்டாடப்படுகின்ற நிகழ்வை சிதைப்பதற்காக பல முயற்சிகள் எல்லோராலும் எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இருந்தும் எங்களுடைய நினைவுகளிலே அதை சுமந்து நாங்கள் அடுத்த தலைமுறையிடம் கொடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் எங்களுடைய கைகளிலே இருக்கின்றது. ஏனென்றால் வலி சுமந்து வந்தவர்கள் நாங்கள். இன்றைய காலகட்டத்திலே அரசாங்கம் கூட எங்களுடைய மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கமே சொல்லுகின்றது, இங்கே இனப்படுகொலை நடக்கவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்கள். நாங்கள் அந்த துயர் துன்பத்திலிருந்து வந்த மக்கள், வலி சுமந்தவர்கள். எங்களை அதே அரசாங்கம் பாதுகாப்பு வலயமாக அறிவிக்கப்பட்ட இரண்டு இடங்கள் இருக்கின்றது. ஒன்று சுதந்திரபுரம் என்ற ஒரு பிரதேசத்தை முன் முதற்கட்டமாக அறிவித்தார்கள். அங்கே நாங்கள் தஞ்சம் அடைந்தோம். அங்கே குண்டுகள் வீசப்பட்டு எங்களுடைய பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொன்று குவிக்கப்பட்ட போது எங்களுடைய மக்கள் நகர்ந்து செல்ல வேண்டிய ஒரு தேவை இருந்தது. எல்லோருக்கும் தெரியும். இங்கே இருக்கின்றவர்கள் எல்லோரும் ஒன்றாக பயணித்து வந்தவர்கள். இரண்டாவது தடையாக முள்ளிவாய்க்கால் என்ற ஒரு பிரதேசத்தை பாதுகாப்பு வலயமாக அறிவித்தார்கள். நாங்கள் எல்லோரும் அங்கு சென்று செல்லாதவர்கள் கூடுதலாக உயிர் தப்பி வேறு புரியம் வேறு வேறு பிரதேசங்களில் இருந்தவர்கள் உயிர் தப்பி வந்தோம். எனவே எங்களுடைய இந்த உன்னதமான போராட்டத்தையும் கொச்சைப்படுத்தி எங்களுடைய சமூகத்தை உயிரை பலி கொடுத்தவர்களையும் கொச்சப்படுத்தும் வகையில் பலர் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் எந்த வகையிலும் தமிழர்களாக எந்த வேளையிலும் தளர்ந்து தளர்ந்து போகாமல் சில விடயங்களிலே நாங்கள் ஒற்றுமையாக இருந்து எங்களுக்கான தேவைகளையும் எங்களுக்கு அடுத்த தலைமுறையிடம் சில விஷயங்களை விட்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த போராட்டமே அடுத்த தலைமுறை நிம்மதியாக வாழ வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையோடு தான் இந்த போராட்டமே ஆரம்பிக்கப்பட்டது. இது பல விடயங்களை சொல்ல போனால் பல மணி நேரம் கதைத்துக் கொண்டே இருக்க முடியும். எனவே இந்த நினைவு நாளை எந்த காலமும் நாங்கள் இருக்கும் வரையும் சுமந்து நெஞ்சிலே நிறுத்தி இந்த நாளை கொண்டாடுவோம், நீங்களும் சேர்ந்து கொண்டாட வேண்டும் என்று கேட்டு என்னை இந்த நிகழ்வுக்கு அழைத்து சொல்லி உரையாற்ற அழைத்த தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
அன்பான உறவுகளே, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்தின் போது இங்கே கொத்து கொத்தாக இழந்த மக்களுக்காக இங்கே பொதுச்சுடரேற்றி இங்கே நினைவினை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மே பதினெட்டு இறுதி நாள். இறுதி நாளிலே நாம் எப்படி சென்றோம், எப்படி இங்கே வந்தோம் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். நாங்கள் இறுதி யுத்தம் பதினெட்டாம் தேதி ஒவ்வொருவரும் துடி துடித்துக் கொண்டு இங்கே ஒவ்வொருவரும் எமது எல்லையை விட்டு நாங்கள் நகர்ந்து சென்று கொண்டிருந்த போது குழந்தைகள் உட்பட முதியோர்கள் உட்பட சிதைக்கப்பட்டிருந்ததை நீங்கள் கண்டிருப்பீர்கள். அவர்களை நினை மறந்துவிட முடியாத நாளாக இந்த நாளை நாம் ஒவ்வொரு சந்ததிக்கும் தெரிவிக்கும் முகமாக நாம் கொண்டாடி கொண்டே இருப்போம். எத்தனை துன்பங்கள் வந்தாலும், எத்தனை அழுத்தங்கள் வந்தாலும், எத்தனை அழுத்தங்கள் இங்கே நடைபெற்றாலும், இங்கே ஒவ்வொரு இடங்களிலும் எமது இளைஞர்கள், எமது வர்த்தகர்கள், எமது ஆட்டோ சங்கத்தினர்கள் மிகவும் உணர்வுபூர்வமாக தங்களை ஒரு ஒரு போராளியாக நினைத்து இங்கே உணர்வுபூர்வமாக இந்த நிகழ்வை ஒவ்வொரு முறையும் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இது கொண்டாடும் நிகழ்வல்ல, அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு. இந்த அஞ்சலி செலுத்தும் நிகழ்வை எப்போதும் நாமல் நாங்கள் இறந்து போனாலும் எமது சந்ததிகள் எப்போதும் இந்த நினைவுகளை மறந்தும் விடக்கூடாது, இழந்தும் விடக்கூடாது. இறுதி யுத்தம் நிறைவு பெற்று இங்கே நாம் துடித்துக் கொண்டிருந்த வேளை எமக்கு இங்கே அரை அரைவாசி அவியலோடு உப்போடு உப்பும் இல்லாமல் இங்கே நீருக்குள் இங்கே அரிசியை போட்டு கொதிக்க வைத்து ஒரு கஞ்சி என்ற முறையிலே நமக்கு வழங்கப்பட்டது. நாம் எப்படி இருக்கின்றோம் என்பது இப்ப முடிவல்ல, நாம் எப்படி இருந்து வந்தோம் என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ளுங்கள். உங்களது எத்தனை உறவுகளை இழந்தீர்கள், உங்களது எத்தனை பிள்ளைகளை இழந்தீர்கள், எத்தனை பேரனை இழந்தீர்கள், எத்தனை முதியோர்களை இழந்தீர்கள். அம்மா எங்கே என்று பிள்ளை கேட்டது, பிள்ளை எங்கே அம்மா என்று கேட்டது. இப்படி கணவன் எங்கே மனைவி, மனைவி எங்கே கணவன் என்று துடி துடித்து அங்கவீனமுற்றவர்களாக நாம் இங்கே மீண்டும் எல்லையை விட்டு வெளியேறினோம். நாம் மீண்டும் இங்கே நாம் அவ்விடங்களில் இங்கே குடியமர்த்தப்பட்டிருக்கின்றோம். அவ்விடங்களில் நாங்கள் ஒரு செத்த பிணமாகத்தான் இப்போதும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் எமது உறவுகள் எம்மிடம் இல்லை, எமது உறவுகள் எம்மிடம் இல்லை. எம்மிடம் எல்லாம் இருக்கலாம், எமது உறவுகள் எம்மிடம் இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் நாம் ஒவ்வொரு வருடமும் இந்த நிகழ்வின் போது எமது இளம் சந்ததியினருக்கு எடுத்து கூறும் முகமாக, எடுத்து காட்டும் முகமாக இந்த நிகழ்வை நாம் மீண்டும் பயணிப்போம் என்பதை சொல்லிக்கொண்டு அடுத்ததாக மலர் அஞ்சலி நிகழ்வு இங்கே நடைபெற்ற வண்ணம் இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இந்த கஞ்சி வழங்கும் நிகழ்வு நடைபெற இருக்கின்றது.
இந்த போர்ல வந்து பெரிய வலிகளை சுமந்த உறவுகள் வந்து அதுல வந்து இவரும் வந்து ஜெயக்குமார் என்று சொல்லக்கூடியவர் தன்னுடைய ஒரு கால்களையும் வந்து இழந்திருக்கிறார். அவர் இந்த அனுபவம், இந்த கஞ்சி குடிச்சு கஞ்சி குடிக்காட்டி எவ்வளோ பேர் இறந்து போக வேண்டிய அந்த கஞ்சி தான் எவ்வளோ பேர்ட்ட உயிரை வந்து பாதுகாத்தது என்ன இறுதி நேரத்தில். அப்போ அது சம்பந்தமான உங்களோட அனுபவங்களை கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்களேன்.
இறுதி யுத்தம் என்பது அல்லது இறுதி யுத்தத்தில் நடைபெற்ற அந்த சம்பவங்கள் என்பது தமிழினம் என்றுமே மறக்க முடியாதவை. ஒரு தமிழன் இருக்கும் வரை அதை நினைவு கூற வேண்டியிருக்கின்றது. இன்றைக்கு பதினாறு ஆண்டுகளுக்கு முன்பு இதே மாதம் இதே நாள் நாங்கள் முள்ளிவாய்க்காலில் கொத்து கொத்தாக மடிந்திருந்தோம். எங்கள் உறவுகளை இழந்திருந்தோம். அதிலையும் குறிப்பாக பசிகளோடு இருந்த குழந்தைகளுக்காக அல்லது பசிகளோடு இருந்த குழந்தைகள், அவர்களுடைய தாய் தந்தைகள், அவர்களுடைய உறவினர்கள் இந்த கஞ்சை குடித்து உயிர் வாழ்வதற்காக கஞ்சி கொடுக்கின்ற இடங்களிலே நீண்ட தூர வரிசையில் நின்றபோது கொத்து கொத்தாக வந்த எரிகணைகள் ஆங்காங்கே விழுந்து வெடித்து எங்கள் உற உறவுகள் சிதறி கிடந்ததை எங்கள் கண்முன்னே கண்டோம். இன்று பதினாறு ஆண்டுகள் கடந்த நிலையிலும் அதை நினைத்து பார்க்கின்ற போது இதயம் வெடிக்கின்றது. பசியோடு இருக்கின்ற குழந்தைக்கு ஒரு சிரட்டையில் கஞ்சி வர வேண்டி வேண்டி வருவதற்காக சென்ற தந்தை இன்று வரை மீண்டு வரவில்லை. அந்த குழந்தை பதினாறு வய வருடங்கள் கடந்தும் இன்றும் தன்னுடைய தாயிடம் கேட்கிறாள், அம்மா எனக்கு பசியாக இருந்த போது அப்பா கஞ்சி வாங்க போனாரே, அவர் இன்னும் வரவில்லை, அவர் எங்கே என்று கேட்கிறாள். அந்த வார்த்தைகளுக்கு பதில் கூற முடியாமல் அந்த தாய் தன்னுடைய கணவனையும் இழந்து தன்னுடைய குழந்தைகளுக்கு பதில் கூட முடியா முடியாமல் அந்த வார்த்தைகளையும் இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறாள். எங்களுடைய இனம் வஞ்சிக்கப்பட்டு மிகவும் உலக நாடுகள் இணைந்து திட்டமிட்டு பாதுகாப்பு வலயம் என அறிவிக்கப்பட்டு அங்கே எங்களுடைய மக்கள் பாதுகாப்புக்காக கூடியிருந்த போது புஷ்பரசு குண்டுகளையும் கொத்து குண்டுகளையும் வீசி கொத்து கொத்தாக கொண்டளித்தார்கள். எங்கள் உறவுகளின் அவர அவல குரல் கேட்டு ஓடி ஓடி சென்று அவர்களை அள்ளி தூக்கிய போது அங்கே இரத்தமும் சதையுமாகத்தான் அதிகமாக காணப்பட்டது. அந்த வடுக்களையும் அந்த வேதனைகளையும் சுமந்து முள்ளிவாய்க்கால் வாழ்க்கை என்பது அல்லது முள்ளிவாய்க்காலுடைய வரலாறு என்பது இன்றும் நாங்கள் நினைவு கூறிக்கொண்டிருக்கின்றோம். வெறுமனே இது கஞ்சி மட்டுமல்ல, இது தமிழர்களின் கண்ணீர் என்றே கூற முடியும். இந்த கஞ்சிக்குள் ஆயிரம் ஆயிரம் ஆத்மாக்களுடைய கண்ணீர் இருக்கின்றது, கண்ணீர் கதைகள் இருக்கின்றது, வரலாறு இருக்கிறது. வெறுமனே இது ஒரு கஞ்சி மாத்திரம் என்று நாங்கள் நினைத்து விடக்கூடாது. இது தமிழருடைய வரலாறு அடங்கியிருக்கிறது. ஒரு தமிழினம் தன் இனம் அங்கே முழுமையாக அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு அதை அழிக்கின்ற போது அந்த அழிப்புக்குள் இருந்து மீண்டு வந்தவர்களாகவும் அந்த நினைவுகளை சுமந்து நாங்கள் வாழுகின்றோம். இந்த முள்ளிவாய்க்கால் படுகொலைகள் நடந்து பதினாறு ஆண்டுகள் கடந்த நிலையிலும் இதுவரை எங்களுக்கான நீதி கிடைக்கவில்லை. நிச்சயமாக நீதி கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆனால் எம்மை கொண்டவர்களிடம் இருந்து நீதி கிடைக்கும் என்று நாங்கள் விரும்பவில்லை. ஆனால் உண்மையிலேயே இந்த பதினாறு ஆண்டுகளுக்கு பின்பும் இப்போதும் நாங்கள் கேட்கின்றோம், எங்களுக்கு இதுக்கு நீதி வேணும் என்று. உலகத்தில் எந்த இனமும் ஒடுக்க எந்த எந்த எந்தெந்த இனங்கள் ஒடுக்கப்பட்டதோ அந்தந்த இனங்களை விட தமிழினம் கூடுதலாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது, ஒடுக்குமுறை செய்யப்பட்டிருக்கிறது, அழிக்கப்பட்டிருக்கிறது, திட்டமிட்டு அழிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய நாளில் இன்று இன்றையிலிருந்து அடுத்து வரும் நாட்களில் பதினாறு ஆண்டுகளுக்கு முன்பு எங்கள் கைகளால் ஒப்படைத்த உறவுகள் கூட இன்று கூட வர இன்று வந்து சேரவில்லை. இன்று வருவார்கள், நாளை வருவார்கள் என இந்த வீதி வழியிலே நாங்கள் விழிகளை பார்வையூடாக செலுத்தி நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம், அந்த உறவுகள் மீண்டும் எங்களோடு வருவார்கள் என்று. ஆனால் அது கனவாகி விடுமா என்கின்ற ஏக்கம் கூட இருக்கின்றது. ஆகவே இந்த முள்ளிவாய்க்கால் நினைவை சுமந்தபடி இன்றும் இந்த முல்லைத்தீவு விஸ்வமடு பகுதியிலே அந்த நினைவுகளை ஞாபகப்படுத்தி அந்த இறந்த ஆத்மாக்களுக்கு அஞ்சலி செலுத்தி இன்றும் அந்த நினைவை நினைவு கூறும் வகையிலே இந்த நண்பர்கள் இந்த கஞ்சி கொடுக்கும் நிகழ்வை சிறப்பாக செய்திருக்கிறார்கள். இந்த இடத்திலே அவர்களுக்கும் நன்றி கூட வேண்டும். ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் நாம் பட்ட அவலங்களை இவ்வாறான முறையிலும் நாங்கள் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றோம்.
அண்ணா களைச்சி விழுந்து வருவீங்க, கஞ்சி குடிச்சிட்டு போங்க. ஆறுதலா பசிக்காது, ஆறுதலா குடிச்சலாம். ஆறுதலா குடிச்சு எந்த அவசரம் இல்லை, ஆறுதலா குடிச்சிட்டு போகலாமா? ஏதோ கொண்டு ஆட்டோ மாதிரி நிப்பாட்டுங்கய்யா. ஆட்டோ ஆட்டோக்காரன் ஓட போறான். இங்க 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 கொண்டா. அண்ணா கஞ்சி குடிச்சிட்டு போலாம், ஆறுதலா, ஒரு அவசரமும் இல்லையா? குடிச்சு பாருங்க கஞ்சி எப்படி இருக்குன்னு சைட் பண்ணி. அண்ணே சோடா கொஞ்சம் குடிச்சு பாருங்களே. பேசாட புள்ள ஊத்துறேன் குடி விளையா.
ஓ, எல்லாம் படிச்சு கொண்டு இருக்கிறபடி.
சாமி
ஆ என்ன இருந்து முல்லைத்தீவு போய் கொண்டிருக்கிற ஒரு பஸ்ஸை மறித்து கொடுக்கணும். அதில் வந்து பார்த்தா அந்த பிக்குக்கு பிக்குவாக வர்றதுக்கு படித்து கொண்டிருக்கிற மாணவர்கள் வந்து இருக்கணும். அவை ஒரு சுற்றி பார்க்கணும். அப்போ அவைகளுக்கும் இந்த கஞ்சியை கொடுப்பதினூடாக எங்களுக்கு நடந்த அவலம், அப்போ அவையெல்லாம் சின்ன சின்ன பிள்ளைகள், அவைகளுக்கு தெரியாது. இப்போ அவைகளுக்கும் இந்த விஷயம் இதனூடாக வந்து கடத்தப்படும். என்னத்துக்காக இந்த கஞ்சியை கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்க இது கொடுத்ததுக்கான காரணம் இப்படி ஒரு அவலம் அவைகளுக்கு நடந்திருக்கணும். இப்போ எல்லாம் அவையில் உள்ளுக்கு இருக்கிறார்கள் எல்லாம் பார்க்க உண்மையாக சின்ன பிள்ளை, அவை யுத்தம் நடந்த காலப்பகுதியில் அவைகளுக்கு எதுவுமே தெரிஞ்சிருக்காது இந்த விடயம். ஆனால் அந்த விடயத்தை தெரியப்படுத்துகிற விதமாக வந்து இருந்தது. தம் வாங்க என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஏன் கொடுக்கணும்ன்ற ஒரு கேள்வி எழும்பேக்குள்ளதான் ரைட் இதுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்றத வந்து எங்களோட பிரச்சனையை வந்து நாங்கள் எல்லாருக்குமே தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஓ ஓ வெள்ளக்காரருக்கும் கொடுங்க, ஆனால் ஆங்கிலத்தில் சொல்லுங்க என்னத்துக்காக இந்த கஞ்சியை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்றத. அவர்கிட்ட மைக் இருந்தா தான்
நில்லுங்க நில்லுங்க, வருஷத்தில் ஒரு முறைதான். நில்லுங்க நில்லுங்க, வருஷத்தில் ஒரு முறைதான். அண்ணா கஞ்சி குடிங்க, வருஷத்துல ஒரு முறை தானே இந்த கஞ்சி, முக்கியமான கஞ்சி. அண்ணா அம்மா மாறு அண்ணா மாறு நில்லுங்க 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 தம்பிராய் வாங்க வாங்க
பஸ்ஸில் கஞ்சி குடிக்கிறது சாத்தியமா?
தம்பி முன்னாடி அண்ணா
அண்ணா என்ன கொழுவுறீங்க, பிரச்சனை இல்ல. சரியா தெரியுதானே?
போடியா முன்னாடி அண்ணா.
வாயெல்லாம்.
அந்த வர உள்ள போய் வந்து உள்ள வந்துடும். Right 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 right.
இல்ல,
மாதிரி மாதிரி கறி மாதிரி ஆகலாம் மாதிரி. அண்ணாக்கள் ஒரு அவசரமும் இல்லை, ஆறுதலாக குடிச்சிட்டு போகலாமா? ஒற்று அவசரமும் இல்லை.
நிப்பாடுங்க நிப்பாடுங்க. எப்ப? ஆ ரைட். அக்கா ஓடியா ஓடியா கொடுங்க.
தம்பியா அங்கே ஒரு ஆள் போங்க, அங்கே இங்கே தண்டை அங்கே போங்க. அவரதுக்கு வாகனத்துக்கு ஆக்கள் இல்லை. வேணாம் அண்ணா கொஞ்சம் தரவா? திரும்ப திரும்ப குடிக்கிற மதிய வசதியாக போகுமா?
நிப்பாடு கரையா. ஓடி எடுத்து எடுத்து ஓடி எடுத்துன்னு வாங்க. நிப்பாடு கரையா நிப்பாடு.
இல்லை நிற்க நிற்க அங்கே அங்கே
ஓடியா ஓடி அங்கே பின்ன போகணும் பின்ன போகணும்.
நீங்கள் அங்கே வருங்கடா.
கவனம் மெல்ல கொடுக்கணும், ஊத்து பாட்டு போகணும்.
இல்லை கை நோவுதுடா.
கொடுத்தாச்சு.
உண்மையா உண்மையாதான்டா.
நாசப்பேய்களோ போடும் குண்டுகள் நம்மை நாளுமே
ஆ குடிச்சிட்டான் குடிச்சிட்டான்.
ஓடி இன்றுதான் சென்ற போதுமே தேடி வந்துமே
அண்ணா காணுமா கஞ்சி?
பாசபந்தமோ எங்கும் தாவியில் தாங்கள் என்னதான் செய்வதோ? தேடும் கண்களில் பார்வை இல்லை, தேகம் வாடியே.
ஓடியா ஓடியா தம்பி நிப்பாடுங்க நிப்பாடுங்க கரையா நிப்பாடுங்க.
ஓ காஞ்சி கொஞ்சம் கொடுங்க. ஆ சரி சரி.
அண்ணா நில்லுங்கண்ணா நில்லுங்கண்ணா.